இந்த கேஸ்ல இருக்கிற உண்மையை வெளியே கொண்டு வந்து என்னையும் கண்டிப்பா வெளியே கூட்டிட்டு வந்துருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சுமா. அந்த நம்பிக்கையால தான் இப்ப நான் முன்னாடி வந்து நின்னுகிட்டு இருக்கேன். அம்மா, எனக்கு உயிர் கொடுத்த ரஞ்சினி மேடத்துக்கு ஒரு பிரச்சனை வரும்போது இத கூட நான் செய்யலனா நான்லாம் மனுஷனே இல்லம்மா. இவங்களை எப்படிம்மா இந்த மாதிரிலாம் பேசலாம்?
வேலு, விடுங்க வேலு. அவங்க இடத்துல யார் இருந்திருந்தாலும் இப்படிதான் பேசுவாங்க, இப்படிதான் பேசணும். ஏன்னா எந்த தாயும் தம் பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமை வரதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க என்ன திட்டினது தப்பே இல்லை வேலு. என்ன இருந்தாலும் நான் இவங்க கிட்ட உண்மையை மறைச்சிருக்க கூடாது. அதுவும் இல்லாம எனக்கு இதனால எந்த வருத்தமும் இல்ல. என் அம்மா என்ன திட்டினா நான் வருத்தப்படுவேனா என்ன? எப்படியோ உன்னை நான் வெளியில கொண்டு வந்துட்டேன்ல, அது எனக்கு போதும்.
ரஞ்சனி, நான் பேசுனது தப்புதாம்மா, என்னை மன்னிச்சிரு.
ஐயோ அம்மா, என்னம்மா நீங்க என்கிட்ட போய் மன்னிப்பு அது இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? விடுங்கம்மா.
இல்ல ரஞ்சனி, இவன் ஜெயில இருக்கான்னு தெரிஞ்சதுமே பதட்டத்துல என்ன பேசணும்னு தெரியாம அப்படி பேசிட்டேம்மா. வேலுவை வெளியே கொண்டு வர்றதுக்கு நீ என்ன பாடுபட்டிருப்பேன்னு என் மனசுக்கு இப்ப புரியுதுமா. இவன் உன் மேல வச்சிருந்த நம்பிக்கைய நான் வைக்காம போயிட்டனேம்மா, என்ன மன்னிச்சிருமா.
மா, என்னம்மா நீங்க திரும்ப திரும்ப பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? நீங்க வேலுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் அம்மா தான். உங்களுக்கு என்னை திட்டுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு இப்பதானே சொன்னேன். விடுங்கம்மா, ஏதோ நடக்க கூடாதது நடந்துருச்சு. அதான் இப்போ எல்லாம் சரியாயிடுச்சுல. நடந்தது எல்லாம் மறந்துட்டு அடுத்தது ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாப்போம்.